மார்கழி அப்படின்னாலே நமக்கு நினைவு வர்றது அந்த ஆருத்ரா தான்.
ஒரு காலை நிறுத்தி நீங்க நின்றோமானால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? எவ்வளவு கவனம் செலுத்தணும்.
ம் ம் ஃபோக்கஸ்டா இருக்கணும்.
அந்த ஃபோக்கஸிங், அந்த சக்தி வந்து நமக்கு கிடைப்பதற்கு நடராஜரை வழிபட்டால் போதுமானது.
ம் ம்
சுவாமி எங்க natarajar பாக்குறீங்க, உங்களை உள்ளுக்குள்ள பாக்குறீங்க, உள்ளுக்குள்ளேயும் natarajar ஆடின்னு இருக்கார், அங்கேயும் natarajar ஆடின்னு இருக்கார், இங்கேயும் ஆடின்னு இருக்கார்.
ம் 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 ம்
பார்க்க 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 இந்த சுவாமியை குளிர்விப்பதினால் நானும் குளிர்விக்கப்படுகிறேன்.
ம் ம்
நான் மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் குளிர்விக்கப்படுகிறது.
ம்
என்ன உயர்வு வந்தாலும் என்ன தாழ்வு வந்தாலும் சலனம் இல்லாத ஒரு ஒரு மனநிலை தான் இப்ப எல்லாம் தேடின்னு இருக்கா.
ம் புரியுது. ம்
இப்ப நீங்க நீட் ஆஃப் the அவர் என்னன்னா அதுதான். ஸ்ட்ரெஸ்ன்ற வார்த்தை இப்ப யூஸ் பண்ற ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் ஏதோ இருக்கு.
ஆமா ஆமா. ம் ம்
அதெல்லாம் நம்ம நம்ம நான் நம்ம சிறு வயதுல இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது.
கிடையாது கிடையாது. இந்த ஆண்டு ஆருத்ரா எப்போ வர்றது? Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதம் வந்துடுச்சு. மார்கழி மாதத்துல வரக்கூடிய விசேஷங்கள், சிறப்புகள் எல்லாத்தையுமே நம்ம ஒன்னொன்னா பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து அடுத்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக நாம கருதுறது மார்கழி அப்படின்னாலே நமக்கு நினைவு வர்றது அந்த ஆருத்ரா தான். அந்த arudra darisanam அதை பார்க்கணும், ஆருத்ரா அபிஷேகம் அதை நாம பார்க்கணும். இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் அந்த மார்கழி மாதத்துல கிடைக்கக்கூடிய பெரிய வாய்ப்புகளாக நாம கருதணும். அப்படிப்பட்ட அந்த ஆருத்ராவினுடைய சிறப்புகள் என்னென்ன, அதுலயே நம்ம நடராஜமூர்த்தியை வந்து வழிபாடு செய்யறோம்.
ம்.
ஆருத்ரா சிவனுக்கு உகந்ததுன்னா நம்ம சிவ வழிபாடு மட்டுமே செய்திடலாம். அதுலயே அதை நடராஜரா சிவபெருமான நம்ம வழிபடணும். இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நமக்கு சொல்றதுக்காக நம்மோட ஐயா இருக்காங்க, சிவாச்சாரியார் ஐயா. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஆஹ் ஐயா, ஆருத்ரா சிவபெருமான் இது ரெண்டும் இணைந்தது எப்படி?
சிவபெருமானுக்கு ரொம்ப ஒரு உகந்த நட்சத்திரம் என்று நம்ம பார்த்தோமானால் ஆர்திரா நட்சத்திரம்.
ஓகே
ஏற்கனவே நம்ம ஆகம வச்சனமே சொல்லியிருக்கோம், ஆருத்ரக்ஷம் சர்வமாசகேன்னு. ஒவ்வொரு மாதங்கள்ல உற்சவம் செய்யும் பொழுதோ, முக்கியமான ஒரு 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 வழிபாடுகள் செய்யும் பொழுதோ அந்த மாச நட்சத்திரத்தை எடுத்துக்கும் பொழுது மாச நட்சத்திரம் எடுத்துக்கலாம் சொல்லுவா, பௌர்ணமி எடுத்துக்கலாம்னுவா. ஆஹ் ஆனால் இந்த ஆர்திரா நட்சத்திரம் மட்டும் எல்லா மாசத்துலயும் செல்லுபடி செல்லுபடி ஆகக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ஓகே.
ஏன்னா ஆர்திரானா பண்ணிடலாம் சிவபெருமானுக்கு, நீங்க ஒண்ணுமே பார்க்க வேண்டாம்.
ம் ம்
அந்த நட்சத்திரத்துடைய தன்மை அது மாதிரிங்க, அதுக்கு அதுக்கு ஒரு சக்தி.
ம் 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 ம்
அன்னைக்கு நாம் செய்யும் பொழுது அந்த சிவ வழிபாடுக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது.
ஓகே.
இப்ப நீங்க முக்கியமா ரொம்ப அழகா சொன்னீங்க, இந்த மார்கழி மாதத்துல நடராஜரையே நம்ம கும்பிடணும்.
ம்
சிவபெருமானுக்கு எல்லா மாசமும் நம்ம மாச பூஜைகள் எல்லாம் பண்றோம், இதெல்லாம் ரைட்டு.
ஆமா, பண்றோம். மாச பூஜை பண்றோம். ம்.
சிவபெருமானுக்கு இந்த நடராஜரா ஏன் நம்ம வழிபடணும்? ஆருத்ரா தரிசனம்னு ஏன்?
ம்.
அது நீங்க முக்கியமா கேட்டீங்க, ஆருத்ரா அபிஷேகம், அப்புறம் arudra darisanam.
Arudra darisanam. ஆமா.
சோ ரெண்டுமே முக்கியங்க. அபிஷேகம் ரொம்ப முக்கியம், தரிசனம் ரொம்ப முக்கியம்.
ம்.
பொதுவாக அந்த ஆறு அபிஷேகங்கள் ஒரு வருடத்துக்குன்னு பார்த்தோம்னா இந்த மார்கழி மாதத்துல மார்கசீரிஷம்னு இந்த மாதத்துக்கு பேரு.
ம். ம்.
மிருகஷிரா நட்சத்திரம் தான் இந்த மாதத்தினுடைய நட்சத்திரம்.
ஓகே.
மிருகஷிரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை.
ம்.
ஸோ இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமானை நாம் வழிபட வேண்டும்.
ம்.
எந்த ரூபத்தில் வழிபட வேண்டும் என்றால் நடராஜ மூர்த்தியாக வழிபட வேண்டும்.
ம். ஓகே. ம், ம்.
பல அம்சங்கள்ல இருக்கார். சந்திரசேகர மூர்த்தியா இருக்கார், சோமாஸ்கந்தரா இருக்கார்.
ம், ம். ம்.
நடராஜர்னு பொழுதுங்க ஐயா நிறைய நடனங்கள் திருமந்திரத்தையும் நிறைய சொல்றார். இன்ஃபேக்ட் கலித்தொகையில கூட இந்த இந்த நாட்டியத்தை பத்தி நடராஜருடைய தன்மையை பத்தி இருக்கு.
ம்.
சிலப்பதிகாரத்துல இருக்கு. எனக்கு எக்ஸாக்ட் அந்த பதங்கள் மறந்து போயிடுது, ஆனா நான் வாசிச்சிருக்கேன் அதை பத்தி.
ம்.
சிலப்பதிகாரத்துல நடராஜருடைய இந்த நடனத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா.
ஓகே. ம், ம், ம்.
நான் சொல்ற தமிழ் கிரந்தங்கள்லயும் இதை பத்தி நிறைய வாக்கியங்கள் இருக்கு, திருமுறைகள்ல நிறைய இருக்கு.
இருக்கு. இருக்கு. ம். ம், ம், ம்.
முக்கியமா திருமந்திரத்துல சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா பலவிதமான நடனங்கள் சொல்றார்.
ஓகே.
அப்ப இந்த மார்கழி மாதம்ன்றது நம்ம என்ன பார்த்தோம்? பிரம்ம முகூர்த்தம்னு பார்த்தோம்.
ம். ம்.
அப்ப நமக்கு அந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு உரிய சக்தியை இந்த மாதத்துல நம்ம எப்படி பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம இரண்டு மணி நேரம் பூஜை செய்தோமானால் அந்த ஒரு நாள் முழுக்க நமக்கு என்ன சக்தி கிடைக்கிறதோ அந்த ஒரு வருடத்துக்கு உரிய சக்தியை நம்ம நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம்.
ஆமா. பெட்ரோல். ம், ம்.
அப்ப பாத்தீங்கன்னா அதான் காதால திருப்பாவை பாராயணம் பண்றா, திருவெம்பாவை பாராயணம் பண்றா, ஒரு பக்கம் வைகுண்ட ஏகாதசி, எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே முக்கியமானது.
ம், ம். ம், ம்.
hanumanjayanti எல்லாமே வரக்கூடியது.
ம்.
அப்ப இந்த ஆருத்ரா தரிசனம்னு பார்க்கும்பொழுது நடராஜர்னு இரண்டா பார்க்கலாம், ரெண்டு ரூபமா பார்க்கலாம்.
ம். ஓகே.
ஒண்ணு பார்த்தோமானால் எப்படி இருக்கார் natarajar?
ம். natarajar வந்து அவர் வந்து நடனம் ஆடக்கூடிய அந்த கோலத்துல ஒரு கால் தூக்கி இருக்காரு.
இருக்கார், ஆடின்னு இருக்கார், ஆக்டிவா இருக்கார்.
ஆமா. ம்.
அப்ப நம்ம ஆக்டிவா இருக்கிறதுக்கு அவர் கும்பிடணும் அப்படின்னு ஒண்ணு பார்க்கலாம்.
சரி.
இன்னொரு ரூபத்துடைய திருமந்திரத்தை சொல்றார், அவரு எந்த காலை நிறுத்தின்னு இருக்கார், எந்த காலில் ஆடின்னு இருக்கார் நீங்க பார்க்கும் பொழுது.
ம். பார்க்கும்போது அதாவது வலது காலை இருத்தி இடது காலை து- உயர்த்தி ஆடிட்டு இருக்காரு.
உம் இடது கால்ன்றது சக்தி நிபாதம், இடதுன்றது அம்பாளுடைய பாகம்.
ம். ஆமா. ம்.
அம்பாள் மூலியமா நமக்கு அனுகிரகம் கிடைக்கிறது.
ம், ம்.
இந்த இடத்துல இந்த ஒரு கால் கீழே வச்சுட்டு இருக்காரு பாத்தீங்களா, வலது கால்.
ம், ம், ம்.
அவர் சொல்றார், நமது மனது சலனமடையாமல் இருப்பதற்கு ஒரு பக்கம் நடனம்னு சொன்னோமானால் நடனம் ஆக்டிவா இருக்கும், சக்தின்னு சொல்றோம்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஆனா இந்த எப்பயுமே ஆக்டிவா இருந்து எப்பயுமே ஓடிண்டே இருந்தா என்ன ஆகுது?
அது வந்து ஆமா, ஆமா.
ஸ்ட்ரெஸ்ன்றா அதுன்றா பிரச்சனைன்றா இதுவா இருக்கு.
ம்.
ஒரு சில நேரங்கள்ல அது ஒருநிலைப்படணும். ஒருநிலைப்பட்டாதான் நம்மளுடைய ஆக்டிவ்னஸ் ப்ராப்பரா இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா நம்மளுடைய வீரியம் வந்து வேற மாதிரி போகும், கோபத்துல போகும், அடிதடி போகும், தீவிரவா மாறி போறது.
ம். ம், ம்.
அப்ப அந்த ஒருநிலைப்பட வேண்டும் என்றால் அப்ப அந்த நடராஜரை வழிபடும் பொழுது இந்த கால் நீங்க ஒரு ஒரு காலை நிறுத்தி நீங்க நின்றோமானால் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ம்.
எவ்வளவு கவனம் செலுத்தணும்.
ம், ம், ம். ஃபோக்கஸ்டா இருக்கணும்.
அந்த ஃபோக்கஸிங், அந்த சக்தி வந்து நமக்கு கிடைப்பதற்கு நடராஜரை வழிபட்டால் போதுமானது.
ம். ம். ஓகே. ம்.
ஒருநிலைப்படுதல் தான் ரொம்ப கஷ்டம். மனசு கண்ணை மூடினாலே எங்கெங்க சுத்தின்னு இருக்கு எங்கடான்ட்டு.
ம், ம். ம், ம், ம்.
ஒருநிலைப்படுதல் தான் natarajar முன்னாடி அப்படி உட்காதான் அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாயின்னு பிரபஞ்சம் முழுக்க அவருடைய டான்ஸ் தான். அதே சமயத்துல ஒருநிலைப்படுதல் அவர் தான், அவரே தான்.
ஓகே.
அதே சாவி வச்சு மூடுறோம், சாவி வேற சாவியா, அதே சாவி வச்சு தான் இருக்கும்.
ம்.
ஒருநிலைப்பட வேண்டும் என்றாலும் நடராஜரை வழிபடுகிறோம்.
ம். ம்.
அப்ப இது ஒண்ணு பாட்டுங்க. உள்ளுக்குள்ள நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், உள்ள மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் அப்படின்னு அனாஹத்தம் ஒண்ணு ஒன்னா சக்கரங்கள்லாம் இருக்கும் பொழுது
ம். ம், ம்.
நடராஜருடைய தரிசனத்தை ஒரு இடத்துல திருமந்திரத்துல சொல்றார். ஒவ்வொரு ஆதாரங்களை தாண்டி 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 இந்த துவாதசாந்த பெருவழிக்கு கொண்டு செல்வார். நம்ம சண்முகர்னு பார்த்தோம், பிள்ளையார் சண்முகர்னு.
ம், ம்.
இந்த உள்ளுக்குள்ள ஆடின்னு இருக்கக்கூடிய சக்தி யாருன்னா natarajar.
ஓகே. ம், ம்.
natarajar தான் ஆடின்னு இருக்கார். ஒவ்வொரு அது மாதிரியும் பார்க்கும்பொழுது இந்த ஆனந்த நடனம்னு சொல்லுவாங்க, ஆனந்த நடராஜர்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம்.
ஒரு தான் அதுவே நிறைய தாண்டவம், தாண்டவம் லாஸ்யம்னுங்க.
ம்.
தாண்டவம்னா ஆண் ஆடக்கூடியதுங்க, லாஸ்யம்னா பெண் ஆடக்கூடியதுங்க.
ஓகே. ஓகே. ம், ம், ம்.
நாட்டியம்ன்றது பொதுவானது, தாண்டவம்ன்றது ஆண்.
ம்.
இந்த ஊர்த தாண்டவம்னு வா திருவாலங்காட்டுல சிவபெருமான் காலை தூக்குனார், ஆண் ஆடக்கூடியது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
பெண் ஆடக்கூடியது லாஸ்ய பிரியான்னு பேரு அம்பாளுக்கு.
ம்.
இவளுக்கு பராசக்திக்கு சஹஸ்ரநாமத்தை லாஸ்ய பிரியாயி நமஹ அப்படின்னு.
ம்.
லாஸ்யம்னா பெண் ஆடக்கூடிய நடனத்துக்கு பேர் லாஸ்யம், ஆண் ஆடக்கூடிய நடனத்துக்கு பேர் தாண்டவம்.
ஓகே. ஓகே. ம், ம்.
இது ஒரு பேதம். இது பல ரூபங்கள் இருக்கு. ஒண்ணு ஆனந்த தாண்டவம்னு அந்த ஒருநிலைப்பட்டு அதே அந்த துவாதசாந்த பெருவழிக்கு சென்று அப்படி இருக்கும் பொழுது ஆனந்த தாண்டவம் இருக்கு. சம்ஹார தாண்டவம்னு இருக்கு, ஊர்து தாண்டவம்னு இருக்கு, நிறைய பேதங்கள் இருக்குங்க.
ம்.
பட் நம்ம எப்படி பார்க்கணும், எந்த ரூபத்துல அங்க natarajar அங்க இருக்காரோ, இங்க ஒரு ஆலயத்துல ஒரு ஒரு விசேஷம் இருக்குங்க.
ம், ம். ம், ம்.
அங்க நடராஜ பெருமான அன்னைக்கு ஆருத்ரா அன்னைக்கு போய் தரிசனம் பண்ண. அபிஷேகம் முன்னாடி நாள் இரவு பண்ணுவாங்க பொதுவா.
ம். புரியுது.
இரவு பண்ணும்பொழுது என்ன விஷயம், அபிஷேகம் ஆகும்போது என்ன பண்றோங்க, இப்ப நம்மளே குளி ஸ்நானம் பண்றோம். ஸ்நானம் பண்ணும்போது என்ன ஆகுது, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் தண்ணீரை விட்டுக் கொள்ளும் போது என்ன ஆகுது,
ம். ம். நம்ம உடம்பு சுத்தமாறது. அதுக்கப்புறம் உடம்பு வந்து என்ன ஆகும்? அந்த அந்த தூங்கி இருந்தோம்னா அந்த ஹீட் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் போகும் நமக்கு.
ம் மனசு என்ன ஆகுதுங்க?
மனசு வந்து ஒரு அமைதி ஏற்படும் நமக்கு.
நமக்கு ஏற்படுதுல்ல.
ஆமா.
சுவாமி தான் எல்லாம்னு பார்த்தோம்.
ஆமா.
இங்க ஆடிண்டு வேற இருக்கார், சிவலிங்காக்காரமா இருக்காருச்சு அப்படியே இருக்கார் அப்படி பார்த்தோம்.
ம்.
இங்க natarajar நம்ம மாதிரியே கை இருக்கு, ஆட்டம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம். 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 ம்.
நம்மளும் ஆடிண்டே இருக்கோம், பேசுறோம், எல்லாமே ஆட்டம் தானே.
ம்.
அப்ப ஆடின்னு இருக்காருன்னா அப்ப அவருக்கு இந்த அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம என்ன நினைச்சுன்னு பண்ணோம்னா, நானும் இந்த சுவாமியை குளிர்விப்பதினால் நானும் குளிர்விக்கப்படுகிறேன்.
ம். ம். ம்.
நான் மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் குளிர்விக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கணும்.
ம். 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 ம்.
குளிர்ச்சி அடைஞ்ச பிறகு இப்ப நீங்க உங்களை பத்தி நீங்க ஒரு ஒரு பிளான் பண்றீங்க, ரொம்ப மைண்டு சிந்தனை ரொம்ப இதுவா இருக்கும்பொழுது, ரொம்ப ஹார்டா இருக்கும்பொழுது, சிரம இதுவா இருக்கும்பொழுது ஒரு டிசிஷன் எடுப்போமா?
ம்.
மனது அமைதியா இருந்தா டிசிஷன் எடுப்போமா?
அமைதியா இருக்கும்போது எடுத்தா ஓரளவுக்கு அது இதா இருக்கும். நிதானமா கரெக்ட்டா இருக்கும் அது.
வேகமா இருக்கும்பொழுது பண்ணா அப்ப நம்ம அபிஷேகம் பண்ண என்ன சொன்னோம்?
அது ஒண்ணும் சரியா இருக்காது அது.
நம்ம குளிச்சா என்னன்னு சொன்னோம்? நம்ம ஸ்நானம் பண்ணா மனசு ஒரு அமைதி இருக்கு, ஹீட் எல்லாம் போயிடுறது, உடம்பு சுத்தமாறுதுன்னும் பொழுது சுவாமிக்கு முன்னாடி நாள் சுவாமியுடைய சுவாமி எப்பயுமே சுத்தம் தான்.
ம். அமைதி. ம். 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 ம்.
இந்த சுவாமிக்குன்றது சுவாமிக்கு ஒண்ணுமே இல்லைங்க, எப்பயுமே அதே தான்.
ம்.
சுவாமி மூலியமா நம்ம பெறறோம்.
ஓகே.
அப்ப சுவாமிக்கு பண்ணும்பொழுது எல்லாத்துக்கும் போய் சேர்றது.
புரியுது.
இப்ப நான் குளிச்சா எனக்கு மட்டும் தான், எல்லாருக்கும் இந்த இடத்துல இந்த வேர்ல விட்டா எல்லாம் மரத்துக்கு போற மாதிரி.
ம். ம்.
அப்ப நடராஜருக்கு அபிஷேகத்தை செய்வித்து பிறகு நீங்க ஒன்ன பார்த்தோம், அபி தரிசனம்னு பேர் அதுக்கு, ஆருத்ரா தரிசனம்.
ம். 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 ம்.
தரிசனம்னா நான் திருஷ் பஷ்ய டு சி, பார்த்தல் பேருங்க ஐயா.
ம். ஓகே.
நீங்க என்ன பண்றீங்கோ அதுக்கப்புறம் நீங்க பாக்குறீங்க, சுவாமி எங்க natarajar பாக்குறீங்க, உங்களை உள்ளுக்குள்ள பாக்குறீங்க, உள்ளுக்குள்ளேயும் natarajar ஆடின்னு இருக்கார், அங்கேயும் natarajar ஆடின்னு இருக்கார், இங்கேயும் ஆடின்னு இருக்கார்.
ம். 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 ம்.
பார்க்க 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 அவர்தான் அங்க எதிரே இருக்கக்கூடிய natarajar தான் உங்கள் உள்ளும் ஆடக்கூடிய பரம்பொருள் என்பதை தாங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள்.
ம். ஓகே.
முதலில் தெரிந்து கொள்கிறீர்கள், பிறகு அனுபவத்தில் வந்துவிட்டால் தாங்கள் செய்வது என்பது ஒன்றுமே இல்லை.
ம். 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 ம்.
சிவபெருமான் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சித்தர்கள் மாதிரி நம்மளே சித்தராயிடுவோம்.
ம். ம். ம்.
சித்தர்னா அதுக்குன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு போறது இல்லை.
ம். ம்.
வாழ்க்கையில என்ன ஆனாலும், என்ன உயர்வு வந்தாலும், என்ன தாழ்வு வந்தாலும் சலனம் இல்லாத ஒரு ஒரு மனநிலை தான் இப்ப எல்லாம் தேடின்னு இருக்கா.
ம். ம். புரியுது. ம். ம்.
இப்ப நீங்க நீட் ஆஃப் the அவர் என்னன்னா அதுதான், மன அமைதி தான்.
புரியுது, புரியுது. புரியுது.
எல்லாம் கிடைச்சது. போன் பண்ணா வீட்டுக்கே எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. மன அமைதி ஒரு பத்து கிலோ கொடுங்கோ,
அது முடியாது. <chuckles>
அது யார் தேடிக்கணுங்க ஐயா?
நம்ம தான் தேடிக்கணும்.
நம்மளே தான் தேடிக்கணும்.
ம். ம்.
வேற யாரும் வாங்கி கொடுக்க முடியாது, பணத்தினால வாங்க முடியாது.
முடியாது. கண்டிப்பா.
அதிகாரம், எனக்கு அதிகாரம் இருக்கான், பத்து பேர் வேணா வருவாங்க.
ம்.
மன அமைதி எளிமையான வழியில் நமக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் நல்ல மனநிலையை அடைய வேண்டும் என்று வேண்டக்கூடிய ஒரு கிரியை ஆகமங்கள் கூறியிருக்கிறது இந்த arudra darisanam என்பது.
ம். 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 Okay, okay.
அனைவரும் கண்டிப்பாக அன்று சிவாலயத்திற்கு சென்று எல்லாம் அல்ல எப்பொழுதுமே சிவாலயம் சென்றால் ஆஹ் சதாசிவமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவலிங்காக்காரமாக இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும்.
ம். ம்.
அதே போன்று சோமாஸ்கந்த மூர்த்தியை தரிசனம் செய்ய வேண்டும், தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்ய வேண்டும், கோஷ்டத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி. முக்கியமா நடேசரை natarajar ஐ தரிசனம் செய்தால்தான் இந்த சிவ தரிசன புண்ணியம் கிடைக்கும்.
கிடைக்கும். Okay, okay. புரியுது.
பல ஆலயங்கள் அங்க கம்பு போட்டுறா, natarajar ஐ பார்க்க முடியுது.
ஆமா.
ஏற்பாடு பண்ணணும், இதுதான் ரூல்னா அதுதான் ரூலு. அதுக்கு நீங்க லைன் அந்த பக்கம் விடுங்க,
ம், ம். ம், ம், ம். புரியுது.
ஜனங்க சேர்ந்துருவானா.
ம்.
natarajar ஐ தரிசனம் பண்ணாதான் பலன்னு ரூல் இருக்குன்னா நீங்க டவுன்லோட் பண்ணிட்டே இருக்கீங்க, ஸ்கிப்னு அழுத்திட்டா என்ன ஆகும்?
ஆமா. ம். ஆ.
சோம்பலா இருக்கு, நான் பத்து போட்டுட்டேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுறேன், பதினோராவது ஸ்கிப்பு போட்டா
அதான் அது ஒண்ணும் முழு கம்ப்ளீட் ஆகாது.
Incomplete, download incomplete. அப்போ தினமுமே தரிசனம் தரிசனம் செய்ய வேண்டும்.
ம்.
ஆர்த்ரா அன்று கண்டிப்பாக தரிசனம் செய்யும்.
Okay, okay.
மிகப்பெரிய நமக்கு ஆற்றல் கிடைக்கும், ஒரு மன மன ஒருமைப்பாடு ஏற்படும்.
ஓகே. Okay, okay.
அது ஏற்பட்டா எல்லாமே மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
கிடைச்சிரும்.
இங்க மந்திரம்னா வெறும் பூஜைன்னு மட்டும் இல்லை, அந்த இடத்துல மனது ஒருநிலைப்பட்டுட்டு தான் உங்களுக்கு என்ன ஆயிடுங்க ஐயா, சித்தே நஷ்டே சிதானந்தம் சுயமுத்தியோதத்தே பரம்னு ஆகம சொல்றது.
ம். ம்.
உங்க சித்தம் நஷ்டமாயிடுமா?
ம்.
அதுல எல்லாம் நஷ்டம்னா கெட்டு போறது, கெட்டு போறதுன்னா மறைஞ்சு போயிடுறது, இல்லாம இருக்கிறது.
ம். ம்.
அப்ப என்ன ஆகும், ஒண்ணுமே இல்லைன்னா பிளாங்கா எடுத்தோன்னா என்ன ஆயிடும், உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம, ஸ்ட்ரெஸ்ன்ற வார்த்தை இப்ப யூஸ் பண்ற ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் ஏதோ இருக்கு.
ம், ம். ஓகே. ஆமா, ஆமா. ம், ம்.
அதெல்லாம் நம்ம நம்ம நான் நம்ம சிறு வயதுல இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது.
கிடையாது, கிடையாது. ம்.
ஸ்ட்ரெஸ்ன்ற வார்த்தை வந்து நான் தெரியவே தெரியல, நமக்கு இல்லை, கேள்விப்பட்டது இல்லை.
தெரியவே தெரியாது. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து முக்கியமாக நம்முடைய இளம் தலைமுறையினர் அதை வந்து ஆலயங்களுக்கு சென்று இந்த சிவபெருமானை நடராஜமூர்த்தியாக தரிசித்து தாங்கள் தான் எங்களை இயக்குகிறீர்கள், உங்களுடைய கடமை அப்படின்னு விட்டுட்டோம்னா, சரணாகதி பண்ணிட்டோம்னா போதுமானது.
ம். ம், ம். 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 போதுமானது. Okay, okay.
Arudra darisanam ரொம்ப முக்கியமானது. அபிஷேகமும் பார்க்கணும், அனல் தரிசனமும் பார்க்கணும்.
தரிசனமும் பார்க்கணும். Okay, okay. இப்போ அபிஷேகத்துக்கு நாம அ ஏதாவது பொருள்கள் குடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள்கள் வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம் கோவிலுக்கு?
ஆஹ் பால்னா பசும் பாலா இருந்தா கொடுக்கலாங்க.
சரி.
அப்புறம் அபிஷேக பொடி, இந்த திரவியங்கள் இருக்குங்க, அது கொடுக்கலாம்.
ம், ம்.
அப்புறம் பழங்கள் கொடுக்கலாம்.
ஓகே.
பஞ்சாமிர்தம் பண்றதுக்கு பழங்கள், மலைப்பழம். அங்க அந்த ஊர்ல நீங்க என்ன பண்ணணும், எந்தெந்த கோவில்ல என்ன பயன்படுத்துவான்னு நீங்க கேட்டுக்கணும்.
ஓகே.
அதை கேட்டு அங்க என்னென்ன ஆலயங்கள் என்ன வழக்கமோ நீங்க கொடுக்க கொடுக்க, அபிஷேகத்துக்கு கொடுக்க கொடுக்க, இது எல்லாருக்கும் நீங்க கொடுக்குறீங்க பாருங்க, இது பெரிய தொண்டு, பேஷ செயல்.
ம். ஆமா. ஓகே, ஓகே. ஓகே. இப்போ இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் ஏதாவது பலன்கள் ஏதாவது அ அது பர்டிகுலரா இது கொடுத்தா இந்த பலன் கிடை, இப்போ பால் சமர்ப்பணம் பண்ணா இது கிடை, அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
ஆஹ் இருக்குங்க, நான் அதை பார்த்து சொல்றேன்.
ஆ.
இருக்கு, ஒன்னொன்னுத்துக்கும் இருக்கு, பலன் இருக்கு.
இருக்கு. சரி, சரி.
இந்த இந்த திரவியங்கள் பண்ணா இந்த பலன் இருக்கு இருக்கு.
இருக்கு நமக்கு. ரைட். இந்த ஆண்டு ஆருத்ரா எப்போ வர்றது?
ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுன்னு வச்சுக்கலாம். நம்ம இந்த மாசம் மார்கழி இருந்தாலும் இரு ஆங்கில வருடப்படி அடுத்த வருஷம் ஆயிடுறது.
ஆ. அதான், அதான். ம்.
ஆஹ் ஜனவரி ஜனவரி மாதம் பதிமூணாம் நாளுங்க அன்னைக்கு வருதுங்க.
ஓகே. ம்.
ஆஹ் திங்கக்கிழமை ஆருத்ரா தரிசனம்.
ம். ம்.
ஆஹ் மார்கழி இருபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேங்க, அன்னைக்கு arudra darisanam.
அந்த ம்.
Two thousand twenty five thirteenth January.
Thirteenth அன்னைக்கு தான் போகி பண்டிகையும் வருது.
ஆஹ் போகி பண்டிகை வருது, இந்த போகி பண்டிகை.
Okay, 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 okay. அப்போ பல பண்டிகைகள் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆ.
ஆமா, விடியற்காலிலேயே நம்ம போகியும் பண்ணிட்டு ஆஹ் ஆருத்ராவும் தரிசனம் பண்ணிடலாம்.
ஆருத்ராவும் தரிசனம் பண்ணிடலாம். Okay, okay, okay. ஆ.
முக்கியமா நம்ம சுவாமி தூக்கரிச்ச சுவாமி கூட நம்மளும் தூக்கி தூக்கின்னு போனோம்.
ஓகே.
சுவாமி தூக்கரிச்ச போனா டிராக்டர்ல கூட்டு போறோம், அது மாதிரி இல்லாம சுவாமியை கொடுக்க நம்மளும் தோலை கொடுத்து தூக்கணும்.
ம். தூக்கின்னு போனோம்.
அது நம்ம அது மஸ்ட். ஒரு கோயில்ல எங்கேயோ சுவாமி தூக்குறாங்கன்னா அங்க வாய்ப்பு கிடைச்சால், சில இடங்கள்ல கிடைக்காது, அவங்களே தூக்குவாங்க.
ம், ம், ம். ம், ம். ம்.
அவங்க கொடுக்குற நம்ம ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அங்க என்ன மரபோ அங்க வேஷ்டி கட்டிட்டு தூக்கணும் அப்படின்னா நமக்கு வாய்ப்பு கிடைத்தால், கம்பல்ஷன் கிடையாது, வாய்ப்பு கிடைத்தால் தூக்கும் பொழுது நமக்கு you can feel, நாங்கள் அது ஒரு தனி சக்தி, அந்த ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ம். ம், ம். ம், ம். ம். ஓகே. Okay, okay. நேயர்களே, arudra darisanam, ஆருத்ரா அபிஷேகம் இதை குறித்து அஹ், போதுமான தகவல்களை நம்ம ஐயா கிட்ட இருந்து இப்போ கேட்டு பெற்றிருக்கோம். இன்னும் மேலதிக தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. ஐயா கிட்ட கேட்டு கட்டாயம் அதற்கான பதில்களை நான் உங்களுக்கு பெற்றுத்தரேன். அஹ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஹ் அதனால நீங்க இதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
நன்றி.